Welcome to South Indian Cooking. இன்றைக்கி பார்க்க போகிறது நல்ல டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம எப்பவுமே செய்கிற சேமியா மாதிரி இல்லாத இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் முட்டை சேர்த்து Egg semiya தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கு லஞ்சாகவும் கொடுத்து விடுங்க, ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு நான் இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். இது நான் வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். இப்போ இருந்தாலும் வந்து இப்போ இது வெறும் கடாயில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த சேமியாவாக இருந்தாலும் இந்த மாதிரி வறுக்க சொல்ல நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் அது ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ இதை வந்து வறுத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அதே பேன் வச்சிடலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் சேமியா எடுத்தோமோ அந்த கப்பில் வந்து 3லேருந்து 4 கப்பு வந்து தண்ணி சேர்த்துடலாம். இப்போ சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் எதுக்கு சேர்க்குறேன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாத உதிரி உதிரியாக வருங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி லைட்டாக கொதி வர சொல்ல நம்ம சேமியா சேர்த்துடலாம். இப்போ சேமியா சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க சொல்ல இப்போ சேமியாத்தை இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நசுக்கி பார்க்க சொல்ல இந்த மாதிரி ரெண்டாக உடையுது பாருங்கள். இந்த மாதிரி உடைஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம வடி போட்டுடலாம். இப்போ வடி போட்ட பிறகு இதில் நார்மல் வாட்டர் சேர்த்துடலாம். நார்மல் வாட்டர் எதுக்கு சேர்க்குறேன்னா நம்ம சூட்டோடு விட சொல்ல வந்து இன்னும் வெந்துடும். இந்த மாதிரி தண்ணி சேர்க்க சொல்ல வந்து உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ அதுக்கு தான் வந்து நம்ம நார்மல் வாட்டர் சேர்க்குறோம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துங்க. இப்போ எண்ணெய் சூடே இருந்தோம் நான் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை முட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு வந்து லைட்டாக வந்து கொஞ்ச நேரம் வெந்த பிறகு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கட்டும். அப்போ தான் சேமியாவோட சாப்பிட சொல்ல ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தான் நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே பேனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடே இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பச்சை மிளகாய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ வெங்காயம் வந்து நிறைய வதங்கணுன்ற அவசியம் இல்லை, இப்போ ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பொடியாக நறுக்குனா வெஜிடபிள்ஸ் சேர்த்துடலாம். எல்லாமே ஒரே அளவாக எடுத்திருக்கேன். பீன்ஸ், கேரட், குடமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் தக்காளி சேர்க்கறதா இப்போ இந்த வெஜிடபிளோட தக்காளி சேர்த்துங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ இந்த வெஜிடபிளுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி சேமியாவில் சேர்த்து வேக வச்சுருக்கோம். இப்போ வெஜிடபிளுக்கு தேவையான மட்டும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பாருங்கள், இந்த ஆயிலே வந்து வெஜிடபிள் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ சில்லி பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துடலாம். ஆல்ரெடி 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில்லி பவுடர் சேர்த்துங்க. ஆனால் இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்ச சேமியா சேர்த்துடலாம். இப்போ சேமியா சேர்த்ததுமே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேமியா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் நம்ம வறுத்து வச்ச முட்டை சேர்த்துடலாம். இப்போ இதோட நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துருங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வர மாதிரி லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ சேமியா பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நிறைய பேருக்கு தண்ணி வைக்கிறதுல இப்போ கூட நிறைய குழப்பம் இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக உதிரி உதிரியாக செய்வீங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி முட்டை சேர்த்து சேமியா செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை லஞ்ச் பாக்ஸ்க்கும் குத்து விடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.